5. திருச்சதகம். அதில் 5 கைம்மாறு கொடுத்தல். திருச்சிற்றம்பலம். இருகையானையை ஒத்திருந்தென்னுள கருவையான் கண்டிலேன் கண்டதெவ்வமே வருக என்று பணித்தனை வானுளோர்க்கு ஒருவனே கிற்றிலேன் கிற்பன் உன்னவே. உண்டோர் உன் பொருள் என்றுணர்வார்க்கெல்லாம் பெண்டிர் ஆனலி என்றறி ஒன்கிளை தொண்ட நேர்குள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன் என்ன கண்மாயமே. மேலை வானவரும் அறியாததோர் கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே உனை என்று கொள் காண்பதே. காணலாம் பரமே கட்கு இறந்ததோர் வானிலா பொருளே இங்கோர் பார்ப்பென பானனேன் படிற்றாக்கையை விட்டுனை பூணுமாறறியேன் புலன் போற்றியே. போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்தும் நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றிலேன் ஏற்று வந்தெதிர் தாமரை தாழ்வுறும் கூற்ற மன்னதொர் கொள்கையென் கொள்கையே. கொள்ளும் கில் என்னை அன்பரில் கூய்ப்பணி கள்ளும் வண்டும் அறாமலர் கொன்றையான் நள்ளும் கீழுளும் மேலுழும் யாவுளும் எள்ளும் எண்ணையும் போல் நின்ற எந்தையே. எந்த யாயம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனகஃதிலான் முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவரும் செல்வனே. செல்வம் நல்குரவின்றி விண்ணோர் புழும் புல்வரம்பின்றி யார்க்கும் அரும் பொருள் எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன் கல்வகை மனத்தேன் பட்ட கட்டமே. கட்டறுத்தெனை ஆண்டு கண்ணாரநீரு இட்ட அன்பரொடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடிரண்டும் அறியேனையே. அறிவனே அமுதே அடிநாயினேன் அறிவனாகக் கொண்டோ என்னை ஆண்டது அறிவிலாமையன்றே கண்டதாண்ட நாள் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே. அறிவிலாமையன்றே கண்டதாண்ட நாள் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே. திருச்சிற்றம்பலம்.